புதுவை மாநில பாஜகவுக்கு புதிய நிர்வாகிகளை தேர்வு செய்ய அமைப்பு தேர்தல் நடந்து வருகிறது. தேர்தல் பொறுப்பாளராக வானதி ஸ்ரீனிவாசன் எம்எல்ஏ நியமிக்கப்பட்டு அவர் புதுவை வந்து நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தினார். அந்த ஆலோசனைகள் நிறைவடைந்த நிலையில் முதல் கட்டமாக 25 தொகுதிக்கு தேர்வு செய்யப்பட்ட தலைவர்கள் அறிவிக்கப்பட்டனர். தேர்தல் நடத்தும் அதிகாரியான அகிலன் நேற்று பெயரை வெளியிட்டார். அதன்படி மண்ணாடிப்பட்டு தலைவராக அனுஷ்யா நியமிக்கப்பட்டுள்ளார். மேலும் திருபுவனை அம்ரீஷ், ஊஸ்டு முரளி, மங்களம் சபரி கிருஷ்ணன், வில்லியனூர் சுந்தர், உழவர்கரை கோவிந்தராஜ், கதிர்காமம் தினேஷ், இந்திரா நகர் அருள் ஜோதி, தட்டாஞ்சாவடி கவிதா, காமராஜர் நகர் கோகுலகிருஷ்ணன், காலாப்பட்டு அசோக்குமார், முத்தியால்பேட்டை திருவேங்கடம், ராஜ்பவன் முருகன், உப்பளம் ஜெயபிரியதர்ஷினி, உருளையன்பேட்டை சக்திவேல், முதலியார்பேட்டை புவனேஸ்வரி, அரியாங்குப்பம் வசந்தராஜா, மணவெளி பிரகாஷ் என்கிற லட்சுமிகாந்தன், நெட்டப்பாக்கம் சக்திவேல், பாகூர் விநாயக பாபு, மாகி பிரபு குமார் ஞானம், கனகல வெங்கடசாமி ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். புதியதாக தேர்வு செய்யப்பட்டுள்ள நிர்வாகிகளுக்கு பாஜகவின் மாநில தலைவர் செல்வகணபதி, உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் மற்றும் நிர்வாகிகள் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர்.